கத்தார் தமிழ் சொல்வேந்தர்கள் மன்றத்தின் பத்தாம் ஆண்டு நிறைவு விழா.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
கத்தார் நாட்டில் நீண்ட காலமாகவே டோஸ்ட் மாஸ்டர்ஸ் என அழைக்கப்படும் சொல்வேந்தர்கள் மன்றங்கள் சிறப்பாகவே செயற்பட்டு வருகின்றன. அந்த வகையில் கத்தாரில் முதல் உருவாக்கப்பட்ட பேச்சாற்றல் தலைமைத்துவங்கள் அடங்கிய தமிழ் மன்றமான கத்தார் தமிழ் சொல்வேந்தர்கள் மன்றம் தனது பத்தாவது ஆண்டை கடந்த நகர்வை நினைவு கூறும் வகையில் தனது சிறப்பு கூட்டத்தை பதினான்காம் திகதி கத்தாரில் உள்ள பாரத் டேஸ்ட் ரெஸ்டாரண்ட் எனும் உணவகத்தில் சொல்வேந்தர் நிசார் அவர்களது நெறி ஆளுகையில் மிகச் சிறப்பாக நடாத்தியது. இதில் கத்தார் மாவட்டம் நூற்றி பதினாறு இயக்குனர், மாவட்ட தட்ட திட்ட தர இயக்குனர், பிரிவு எஃப் பகுதி இயக்குநர்கள் சிறப்பதிதிகளாக கலந்து கொண்டனர். இதில் கடந்த பத்து ஆண்டுகளாக பதவி வகித்த தலைவர்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டதோடு மாவட்ட இயக்குநர்களும் விருதுகளுக்கான அனுசரணை நிறுவனமான ஒன்லி கொஃபி உயர்தர உணவகமும் மன்றத்தினால் நன்றி கூறி சிறப்பிக்கப்பட்டது. மேலும் பத்து தலைவர்களது வாழ்த்துக்கள் அடங்கிய சிறப்பு காணொளி ஒன்றும் மன்றத்தின் செய்தி மலரும் மன்றத்திற்கென தனியான ஒரு இணையதளமும் மாவட்ட இயக்குநர்கள், பழைய தலைவர்கள், அனுபவம் சார் மூத்த உறுப்பினர்களால் வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதனை மன்றத்தின் தலைவியாகிய இம்திசா ஹசன் அவர்களும் செயற்குழுவும் இணைந்து வெகு சிறப்பாக நடாத்தியமை குறிப்பிடத்தக்கது. இதில் சிறப்பு பட்டிமன்றமாக வெளிநாட்டு வாழ்க்கை வேதனையா சாதனையா என்ற தலைப்பில் முன்னாள் தலைவர் விஜய் ஆனந்த் தலைமையில் நகைச்சுவையுடன் கூடிய சிறப்பு பட்டிமன்றம் ஒன்றும் நடைபெற்றது. பல விருந்தினர்களை பார்வையாளராக கலந்து கொண்டு சிறப்பிக்கப்பட்ட இக்கூட்டம் சிறப்பாகவே நடைபெற்றது.